உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. அக்டோபர் இருபத்தி ஒன்பதில் பிறந்தநாள் காணும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சென்னை வடக்கு, வடக்கு மாவட்டம் பெரம்பூர் கிழக்கு பகுதி நிர்வாகி இரா. லிவி வினோ அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் மிக விமர்சன முறையில் பட்டாசு வெடித்தும் கோலாகலமாக சென்னை கொடுங்கையூரில் கொண்டாடப்பட்டது. விழாவில் ஆள் உயரம் மாலை சால்வை அணிவித்து பத்தடி கேக் வெட்டியும் இனிப்புகள் பரிசு பொருட்களை கலந்து கொண்ட அனைவரும் கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் பிறந்தநாள் விழாவில் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள், வெற்றி கழகத்தின் தோழர்கள், தோழிகள், உறவினர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு வாழ்த்தி சென்றனர். இந்த பிரம்மாண்டமான பிறந்தநாள் நிகழ்ச்சி ஏற்பாட்டை K J S Brothers சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் பிறந்தநாளில் வாழ்த்த வந்திருந்த அனைவரையும் வரவேற்ற தமிழக வெற்றி கழகத்தின் சென்னை வடக்கு மாவட்டம் பெரம்பூர் கிழக்கு பகுதி நிர்வாகி இரா. லிவி வினோ சார்பில் வருகை தந்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் மனமார நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா, மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
மக்கள் மன்னனே அன்பாலே அண்ணனே, விழா வீரனே பெரியார் பேரனே.
சாதி எனும் சாக்கடை இங்க மாறா மாறி கிடக்குது புள்ள, போதாதுன்னு மதத்தை திணிக்கும் மதவாதம் ஏறுது மெல்ல. தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா, மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
நெஞ்சில் குடியிருக்கும்
ஆட்ட நாயகன்.
மாஸ்டர்.
அந்த பயம் இருக்கணும்டா. I'm waiting. Vetrimaaran.
ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா, உங்கள ஒருத்தனா, உறவா, நட்பா உங்க விஜய் களத்துக்கு வந்துட்டான்.
Happy birthday.